Hi friends, welcome to A K Trading. இப்போ எது பார்க்க போகிறோம்? bankex பற்றி பார்க்க போகிறோம். இது மண்டே, நாளைக்கு எக்ஸ்பிரி இருக்குது. இது வந்து பிஎஸ்சி வெப்சைட்டில் இருக்கும். bankex பற்றி பார்க்க போகிறோம். இப்போ அதோட லாஸ்ட் ட்ரேடிங் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஐம்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தஞ்சு, ஹை வந்து ஐம்பத்தி நாலு எழுநூற்றி ஏழு, லோ வந்து ஐம்பத்தி நாலு சாரி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்குது ஐம்பத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூறு. இது ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்கு, ஹைக்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்கு. ஸோ கொஞ்சம் ரேஞ்ச் ஹை பக்கம் காலையிலே மார்க்கெட் ஹையில் ஓப்பன் ஆகிற மாதிரி தெரியுது. சரி ஓகே, பார்ப்போம் என்ன நடக்க போகுது. இதோட நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்குது ஐம்பத்தி நாலு ஐநூறு. இப்போ ஐம்பத்தி நாலு ஐநூறு படி பார்த்தோம்னா கால் ஆப்ஷனோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் இரநூத்தி எண்பத்தி ஒன்று, புட் ஆப்ஷன் வந்து நூற்றி இருபத்தாறு. டோட்டலாக நானூற்றி ஏழு ஏழு பாயிண்ட் மூவ்மெண்ட்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இந்த நானூற்றி ஏழு மூவ்மெண்ட்ஸ் வச்சு பார்த்தோம்னா நமக்கு இமீடியட்லி ரெசிடென்ஸாக இருக்க போகிறது ஐம்பத்தி நாலு எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, ரெசிடென்ஸ் டூவாக இருக்க போகிறது ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஏழு. அப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன் ஐம்பத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தி நாலு, சப்போர்ட் டூ ஐம்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து ஐம்பத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி ஏழு. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு மேல் மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிடுச்சு என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஓப்பன் வந்து ரொம்ப முக்கியம். ஓப்பனுக்கு மேலே இருக்கணும் மார்க்கெட்டு. ஓப்பனுக்கு மேலே நம்ம போய் போய் சென்டர், அதாவது மிட் பாயிண்ட்டுக்கு மேலே, இது எல்லாத்துக்கும் மேலே இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ். இதில் ஏதாவது மாறுபட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். அது மாதிரி ப்ரிடிக்ஷன் பண்ணி கால்குலேட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் மார்க்கெட்டில் அப்டேட் ஆகும், அதை வச்சு கூட நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கலாம். அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.